வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய பொருட்களுக்கான தட்டுப்பாடு, உணவகங்களை மூட வேண்டிய நிலை. கடந்த அரசாங்கத்தில் மூடி மறைக்கப்பட்ட அனைத்து குற்ற விசாரணைகளும் முறையாக நடத்தப்படும் ஜனாதிபதி. நாளை முதல் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். வாழ்விடங்களை நாடி செல்லும் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள். இனி விரிவான செய்திகள். சந்தையில் பொருட்களுக்கு நிலவும் தட்டுப்பாடு காரணமாக உணவகங்களை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக உணவக உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தேங்காய், அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பலவற்றுக்கு தற்போது தட்டுப்பாடு நிலவுவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். எல்லா உணவுப் பொருட்களுக்கும் தேங்காய் பயன்படுத்தப்படுகிறது. தேங்காயின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. சில இடங்களில் அதிகூடிய விலைக்கு வாங்குவதற்கு தேங்காய்கள் இல்லை. எனவே இதற்கு உரிய தீர்வை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உணவக உரிமையாளர்கள் கோரியுள்ளனர். கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் மூடி மறைக்கப்பட்ட அனைத்து குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் முறையாக நடத்தப்பட்டு நீதி நிலைநாட்டப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொக்குராவையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டுக்கான பாதீட்டு அடுத்த மாதம் பதினேழாம் திகதி நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. எதிர்வரும் பாதீட்டில் அரச பணியாளர்களுக்கு வேதனம் மற்றும் இதர நலம்புரி கொடுப்பனவுகள் அனைத்து கொடுப்பனவுகளும் அதிகரிக்கப்படும். அரசியலில் இடம்பெறும் மோசடிகளை தடுத்து நிறுத்துமாறு மக்கள் கோரி வந்தனர். அதற்கான நடவடிக்கை தற்போது எடுக்கப்பட்டு வருகிறது. எமக்கு விசாரணை செய்யும் அதிகாரம் கிடையாது. அவற்றுக்காக கட்டமைக்கப்பட்ட நிறுவனங்கள் உள்ளன. அவை விசாரணைகளை முன்னெடுக்கும். சட்டமா அதிபர் திணைக்களம் அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடரும். இந்த நிறுவனங்களை பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்கும். மறைக்கப்பட்ட வழக்கு மீள விசாரிக்கப்படுகின்றன. முறையாக விசாரிக்கப்பட்டு முறையாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு குற்றமிழைத்த அனைவருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாளை முதல் எதிர்வரும் சில நாட்களுக்கு வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, தென் மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் மீண்டும் வடக்கு காசாவுக்கு சென்றுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையான மோதல் காரணமாக இடம்பெயர்ந்த பலர் தற்போது வடக்கு காசா நோக்கி செல்கின்றனர். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து வடக்கு காசாவில் மீண்டும் குடியேறுவதற்கு பலரும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் கடந்த ஒரு வருடத்திற்கு மேல் இடம்பெற்று வந்த போரினால் மக்களின் வாழ்விடங்கள், குடியிருப்புகள், உட்கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இனி விளையாட்டு செய்திகள். பாகிஸ்தான் அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் அணி நூற்றி இருபது ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. முன்னதாக தமது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி அறுபத்தி மூன்று ஓட்டங்களையும், பாகிஸ்தான் அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி ஐம்பத்தி நாலு ஓட்டங்களையும் பெற்றன. அதே நேரம் இரண்டாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி நாற்பத்தி நாலு ஓட்டங்களை பெற்று இருநூற்றி ஐம்பத்தி நாலு ஓட்டங்களை வெற்றி இலக்காக நிர்ணயித்தது. வெற்றி இலக்கை நோக்கி தமது இரண்டாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி நூற்றி முப்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து தோல்வியை தழுவியது. அதற்கமைய இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் ஒன்றுக்கு ஒன்று என சமநிலையில் முடிவடைந்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.